Hello friends, welcome to nitheeshs world. எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி காலையிலே நம்ம நித்திஷ் செல்ல குட்டி அடுப்பெல்லாம் வந்து தொடச்சி செட் பண்ணுறா பாருங்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு விஷயம் இன்றைக்கி நடக்க போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன நானே வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கணும், தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும், எனக்குள்ள மனசில் இருக்கிற பயத்தை போக்கிட்டு எப்பயும் போல் நான் வந்து போல்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே ரொம்ப மனசளவில் பாதித்து ஒரு தன்னம்பிக்கையை இழந்துட்டு இருந்தேன். அந்த நேரம் தான் பார்த்து எனக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது பழைய சீடிலாம் கிடச்சிது. அதை எடுத்து சரி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு மறுபடியும் என்ன மறு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பேக்கில் அழைச்சின்னு போயிட்டு அவ்வளோ சந்தோஷங்களை எனக்கு வாரி கொடுத்தது அந்த சீடியில் இருக்கிற விஷயங்கள். நிச்சயம் அதை நீங்கள் பார்க்கணும், நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் நடந்திருக்கு. இப்போ வந்து நித்யஸ்ரீ வந்து க்ரீன் டீ போடுறதுக்கு தண்ணி வச்சிட்ருக்கா. ஒரு பக்கம் பால் சுட வைக்கணும் அவங்க அப்பாவுக்கு காப்பி போட. இப்போ இதெல்லாமே அடிப்படையான வேலைகள். இப்போ குழந்தைங்க காலையில் எழுந்தாங்க அப்படின்னா எல்லாருமே கேட்குறீங்க அவளுக்கு என்ன ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு. அவள் டீனேஜில் தான் இருக்கா இப்போது. இது வந்து நான் நார்மலாக கொண்டு வரதுக்கான முயற்சியில் எடுத்த ஒரு ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது அதை ஒரு சின்ன அவ அதாவது நார்மலாக எல்லா குழந்தைங்களோட இருக்கணும்னு நினச்சி நான் கொடுத்த ஒரு தன்னம்பிக்கையில் அவள் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கா. என்னுடைய அந்த முயற்சி வந்து வெற்றி கிடச்சிருக்கு. அதாவது இப்போ நான் சொல்லி சொல்லி செய்கிற வேலையெல்லாம் அவள் என்றைக்கு சொல்லாமல் செய்கிறாளோ அன்றைக்கி தான் அது வந்து எனக்கு முழு வெற்றி கிடச்சிதான் நான் சந்தோஷப்படுவேன். இது சந்தோஷம்தான், இருந்தாலும் முழுமையான ஒரு சந்தோஷத்தை கடவுள் எனக்கு கொடுக்கணும். அது நிறைய சந்தோஷங்களை வந்து எனக்கு நிறைய கொடுத்துருக்காரு. இருந்தாலும் என்னுடைய முயற்சிக்கு இன்னும் நிறையா எதிர்பார்க்குறேன். பார்ப்போம், பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அந்த சீடியெல்லாம் வந்து பழசெல்லாம் நாங்கள் போட்டு பார்த்ததில் எனக்கு புது ரத்தமே உடம்புல ஊறின மாதிரி ஒரு சந்தோஷம் கிடச்சிது எனக்கு. நம்ம வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் படலை, கடவுள் எனக்கு எல்லாமே சந்தோஷம் தான் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை கொடுத்தது. என்னோடய குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்றைக்குமே அவங்களால எனக்கு என்றைக்குமே கஷ்டங்கள் இருந்ததே கிடையாது. அதனால் நான் ரொம்ப பெருமையாக நினச்சிப்பேன். ஏன்னா ஒரு குழந்தை வச்சுக்கிட்டே இப்போ எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் நான் இவங்களை ரெண்டு பேருமே ரெட்டை குழந்த மாதிரி தான் வளர்த்தேன். அது நான் எனக்கு பக்கபலமாக யாரும் கிடையாது. என்னோடய ஹஸ்பண்ட் இருப்பார். கடைக்கு போகிறதுக்கு முன்னால் கொஞ்ச நேரம் குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நித்யா பிரியாவையும் நான் தான் பார்த்துக்கணும், கடைக்கும் போகணும், அவர் கம்பெனிக்கு போயிடுவார். இப்படி பல விஷயங்கள்.
இதெல்லாம் வச்சு தான் நான் மேனேஜ் பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கேன். நித்தியஸ்ரீக்கு அவங்க அப்பா தண்ணி கேட்டார். அதை வந்து பைப்பு தண்ணி கொடுக்கறதுக்கு குடுடின்னு சொன்னேன். அது உப்பு கரிக்கும், ஃபில்டர் ஆகிட்டு வர்ற தண்ணியே உப்பு கரிக்குது. அதனால் அது வேணாமான்னு கொட்டிட்டு அங்கே கேன் தண்ணி எடுத்துன்னு கொடுக்குறா பாருங்க. என்ன இருந்தாலும் இந்த பெண் குழந்தைங்க வந்து அப்பா மேலே ஒரு தனி பற்றுதல் பாசம்தான். அதில் நித்தியஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரடுக்கு மேலேயே வாங்குவோம் மார்க் கொடுத்தா. அவ்வளோ பாசம். அவங்க அப்பாவுக்கும் அவன் மேலே அவ்வளோ ஒரு எப்படி சொல்ல உயிரேன்னு நினச்சிப்பார். அவளோட உயிரே அவள் தான், அதுக்கப்புறம் தான் நாங்கள்லாம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி ஒரு சப்போர்ட்டிவான அப்பா இருக்கிறனால தான் என்னால் வந்து இந்த அளவுக்கு அவளை கொண்டு வர முடிஞ்சுது. கஷ்டங்கள் யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அதை கஷ்டமாக நினைக்காம நாங்கள் சந்தோஷமாக நினச்சதுனால எங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு தரல. நான் வந்து அங்கே க்ரீன் டீ தண்ணி வச்சுட்டு வந்துட்டா. இங்கே எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருந்தார் அவங்க அப்பா. இது டெய்லி ரொட்டீன் நடக்கிறது. ஒரு ஆஃப் அன் ஹவர் அவளால் முடிஞ்ச அளவுக்கு செய்ய சொல்கிறது. இப்போ நல்லாவே வெயிட் லாஸ் தெரியுது. இங்கே அண்ணனை தங்கச்சி ஆளுக்கு ஒரு வேலை பார்க்குறாங்க. நான் சின்ன வே எனக்கு என்னால் முடிஞ்ச வேலையை நான் இப்போ கொஞ்சம் க்யூர் ஆகிட்டு வரேன், நல்லா தான் இருக்குது. டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறேன், பெயின் குறைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு நெக்ஸ்ட் மந்த் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்ன முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். அதனால் எனக்கு அந்த ஆப்ரேஷனை பற்றி பயம் கொஞ்சம் அதுலேருந்து வெளியே வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் எல்லா பேரும் சொன்ன சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்ததா. சந்தோஷத்துல எனக்கு பாதி வியாதி போயிடுச்சு. கவலை, அதான் கமெண்ட்டில் கூட சொன்னீங்க, கவலைப்பட்டாலே அதில் வியாதி வரதான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி பயமே நமக்கு வியாதி கொடுத்துரும். அதனால் அந்த பயத்தை ஃபஸ்ட்டு தூக்கி ஒதுக்கி வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிற முயற்சியில் வந்துட்டேன். எப்பயும் போல் அவள் டீக்கு வச்சுட்டு போனோடனே அப்புறம் அது நல்லா எசன்ஸ்லாம் இறங்கி இருந்ததா, அப்புறம் அதை வடிகட்டி நான் நித்திஸ்ரீ பிரியா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குடித்தோம். அவங்க அப்பாவுக்கு காப்பி எப்பயும் போல், அதனால் அது முன்னாடியே ரெடி பண்ணியாச்சு. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் நடமாட முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் இது பாருங்கள், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நம்ம பிரியா பொண்ணு எப்படி இருக்கா பாருங்கள். கார்த் நித்யஸ்ரீ கார்த்திக் என் பையன் படித்த ஸ்கூலில் ஆண்டு விழா அப்போ போயிருந்தோம் நைட் டைமு. அந்த டைம் தான் கேமரா வாங்கியிருந்தோம். எங்களுக்கு அதை எப்படி யூஸ் பண்ணணும் கூட தெரியாது. அதில் எந்த நைட் மோடு இருக்குது, டே மோடு என்னென்னமோ இருந்திருக்கு. நாங்கள் அதெல்லாம் கவ கவனிக்கவே இல்லை. ஏதோ ஆன் பண்ணி எனக்கு தெரிஞ்ச வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். துரு துரு துருன்னு இருப்பா பிரியா. அதுக்கு ஈக்குவலாக வந்து நித்யாவும் இருப்பாள். ரெண்டு பேரையுமே நான் ட்வின்ஸ் மாதிரி தான் வளர்த்தேன். இவளை ஒரு கையில் பிடிச்சிக்கணும், அவளை ஒரு கையில். ஆனால் பிரியா வந்து நித்யா விட மாட்டா. அவங்க அப்பாட்ட சின்னதுலேருந்தே விட மாட்டா. யாருமே அவங்க அப்பா டச் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவ அவள் மட்டும்தான் சேஃப்டி, அவள் மட்டும்தான் அவங்க அப்பா அவங்க அப்பா கூட இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவள் இருப்பாள்.
அவ்வளோ பாசம் அப்பா மேலே அவளுக்கு. அப்பா எங்கேயாவது வெளியில் போனால் மட்டும்தான் என் கூட வருவாள். இவ எப்படி இருக்கா பாருங்க நித்யஸ்ரீ. ஒரே விளையாட்டு, அந்த கம்பி கட்டி வச்சுருந்தாங்களா கயிறு, அதில் படுத்துக்கிட்டு ஒரே விளையாட்டு. இதெல்லாம் அழகாக வீடியோ எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அது சரியாக கவரேஜ் பண்ண தெரியாதனால அப்படி ஆயிடுச்சு. என் பையன் வந்து அது ஃபேஷன் ஷோ நடுவில் நிற்கிறான் பாருங்கள். இவங்களோட சின்ன சின்ன சேட்டைகள் விளையாட்டுகள் தான் என்னை இப்போ இந்த வீடியோ பார்க்க பார்த்ததுனால எனக்கு நல்லா மறுபடியும் ஒரு புது தெம்பு கிடச்சிருக்கு எனக்கு. இதெல்லாமே தாண்டி வந்துட்டோம், இது இனி என்ன பயம் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு சந்தோஷம் எனக்கு. அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் நான் ஃபோன்லேயே எடுத்துட்டேன். அப்படியே அது பென் டிரைவில் மாற்றி எடுக்கணும் போல், அது சரின்னு அப்படியே எடுத்துட்டேன்னா. பையன் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். என்னைக்காவது ஒரு நாள் நூடுல்ஸ் கேட்பான், அதனால் அன்றைக்கி பண்ணியிருந்தேன்னா அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்கான். அவங்க அப்பா வேலைக்கு கிளம்பியாச்சு. ஆனால் விடாமல் காலையில் தலைக்கு ஊற்றிட்டேன் அவளுக்கு. முட்டி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், பம்பை மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிற பிறக்கும் போதே அப்படி தான் இருந்தது. வளர வளர ரெண்டு டைம் வெட்டியாச்சு. இப்போ இது வந்து என்ன ஏஜ் இருக்கும்னா ரெண்டு வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஒன்றே முக்கால் ஒன்றரை வயசு இல்லை ரெண்டு வயசு இருக்கும். அப்போ தான் நடக்க ஆரம்பிச்ச ஸ்டேஜ் அது. ரெண்டு பேருக்கும் செம்ம ஃபைட் நடக்கும். இவ தாத்தக்கா பத்துக்கா நடந்து அவகிட்ட போவா, அவள் பிடிச்சி தள்ளி விடுவா. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த விளையாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா. அது பக்கத்து வீட்டு பையன், அவனும் வந்து விளையாடுவான் அவ கூட. அவன் தான் பிடிச்சி தள்ளி விட்டு போயிடுவான் நித்யாவை. ஆனால் நித்யா வந்து எல்லா கூடயும் பழகுவா. ஆனால் அவன் பசங்க மற்ற பசங்க வந்து இருக்காது. இது பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு அழகாக எடுத்துருக்கலாம். அது வந்து சரியாக கிளிப்பிங்ஸ் வரலையா வீடியோவில், சவுண்டு வேறு மாதிரி வந்தது. அதனால தான் சரி நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் அவங்களோட சேட்டைகள்லாம், அழறது பேசுறதெல்லாம் நல்லா இருக்கும். அப்பா அப்பாம்பா வேறு எதுவும் பேச மாட்டா. சாமி கும்பிட்டுட்டு இருக்கா பாருங்க. சாமிக்கிட்ட தோப்புக்கரணம் போகிறோன்னு சொன்னோன்னே எப்படி போடுறா. தினம் அவளுக்கு அவங்க அப்பா பூ வாங்கிட்டு வந்துடுவார். இங்கே பூ கிடைக்காது. அப்போல்லாம் வந்து நாகர்கோயிலில் பர்ச்சேஸ்க்கு போவாரா, அங்கேருந்து தினமுமே வாங்கிட்டு வந்துடுவார். அவளை மடியில் படுக்க வச்சு தாளாட்டுறது. தூளியில் படுத்துக்கிட்டு இருந்தான்னா அவள் சின்ன சத்தம் போட்டால் போதும், இவ ஓடி போய் தாளாட்டு ஆறாரா ஓ பாட்டு பாடுவாள். அவளுக்கு ஏதோ ஒரு பொம்மை மாதிரி ஃபீல் பண்ணுவாளா என்னன்னு தெரியாது. அடிக்க அடிக்க கையை கொண்டு போவா, ஆனால் அடிக்க மாட்டா, முத்தம் கொடுப்பா. அவள் தெரியும் நம்ம ஏதாவது பண்ணிடுவோமோன்னு ஒரு பயம் வேற இருக்கும் அவளுக்கு. அவளுக்கு சொல்ல தெரியாதனால அவளுடைய மூமெண்ட்ஸ்லாம் ஒரு மாதிரி இருக்கும்.
இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துதான் சொல்லுங்கள், அடுத்த கிளிப்பிங்ஸ் நான் போட்டு வர்றேன். அவ்வளோ ஒரு ஸ்வீட் மெமரிஸாக இருக்கும் எனக்கு இதெல்லாம் பார்த்தா, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நிறைய டவுன் சிண்ட்ரோம் வச்சுருக்க பேபிஸ் வச்சுருக்க அம்மாக்கள்லாம் கொஞ்சம் பாருங்கள். நிச்சயம் ஒரே ஒரு குழந்தையோட போதும் நிறுத்தினவங்க வந்து இன்னொரு குழந்தை பெற்றுக்கோங்க. அப்படி இன்னொரு குழந்தை இருந்தால் மட்டும்தான் இந்த குழந்தையோட வளர்ச்சியில் மாற்றங்கள் கிடைக்கும். அதனால் பயப்படாதீங்க. இன்னொரு குழந்தை எப்படி பிறக்குமோன்னு பயப்படாதீங்க. இன்னொரு குழந்தை பெற்றுக்கிட்டால் மட்டும்தான் அந்த குழந்தையோட நம்ம இந்த குழந்தைய சேர்த்து வளர்க்கும்போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இப்போ நித்யஸ்ரீ இப்படி இருக்கான்னு இந்த அளவுக்கு கொண்டு வந்தது காரணமும் பிரியாவோடைய வளர்ச்சியும் தான் காரணம். அந்த குழந்தைங்க நம்ம கூட இருக்கிறவங்கள வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த குழந்தையோட குழந்தைய வளரும்போது நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். அதனால் நிறைய பேர் ஸ்கேன் பண்ணி பார்த்து தெரியல மறுபடியும் டவுன் சிண்ட்ரம் பேபி பிறந்திருக்கு அப்படின்னா கவலைப்படாதீங்க. அது ஏதோ கடவுள் நம்ம கொடுத்த வரம், அவ்வளோதான். எல்லாருக்கும் கிடைக்க போகிறது கிடையாது. அதுக்காக பயந்துக்கிட்டு இன்னொரு குழந்தை பெற்றுக்காமல் இருந்துடாதீங்க. அவசியம் அந்த குழந்தைய தனிமையில் விட்டுட்டு நம்ம வாழ முடியாது. அதனால் நம்ம சொத்து சுகத்தை சேர்க்கறத விட ஒரு சகோதர பாசத்தை கொடுக்கணும். அவங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கறதுக்கு கூட பிறந்தவங்களால் மட்டும்தான் முடியும். அவள் ஸ்டேஜ் நடக்கலாம் மாட்டாளா, அதனால் நான் நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கேன். அதெல்லாம் மீறி வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய நெக்ஸ்ட்டு பாட்டெல்லாம் நிறையா இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.